Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நிலா இப்போ சோழன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சோழன் அவருடைய கார் விஷயத்தில் பொய் சொன்னது நிலாவுக்கு நடேசன் மூலமாக தெரிய வந்துடுச்சு. இதனால் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. என்ன பண்ணி சமாளித்தாலும் நிலா சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. பேசினாதானே பிரச்சனை, நான் இனிமேல் உங்ககிட்ட பேசுகிறதே இல்லை, நீங்களே என்கிட்ட போய் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கோச்சிட்டு நிலா போயிட்டாங்க. இப்போது சோழன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. நிலாவை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் அந்த அப்பா தானே, அவரை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவத்தோட சோழன் வந்து நடேசன் கிட்ட போகிறாங்க. அங்கே போயிட்டு அவரை பார்த்து முறைச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இங்கே வந்து முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்க, ஏன் வேறு வேலை எதுவும் இல்லையா, ஏன் திரும்ப என்ன போய் சொல்லலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு. இங்கே பாருங்க, வந்தீங்களா சாப்பிட்டீங்களா போனீங்களா அப்படின்னு இல்லாமல் எதுக்காக நிலா கிட்ட நான் வந்து ஓனர் இல்லை, வேலை தான் செய்கிறேன், நான் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நீங்கள் கோத்து விட்டீங்க? நான் நிலா கிட்ட எவ்வளோலாம் இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சுருந்தேன், நீங்கள் இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு. என்னடா நான் உண்மையாக தானே சொன்னேன், உண்மையாக சொன்னால் சாருக்கு கோவம் வருதோ அப்படின்னு நடேசன் சோழனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு அமைதியாக போகாமல் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் நீங்கள் எதுக்காக இப்படி கோத்து விட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு பொம்பளை பிள்ளைய போய் சொல்லி ஏமாத்துறது தப்பு இல்லையா? நீ உண்மையை சொல்லியிருந்தா நான் ஏன் உண்மையை சொல்ல போறேன், நீ போய் சொல்லி வச்சிருந்தல்ல அப்படின்னு நடேசன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலா என்கிட்ட பேசவே மாட்டேன்றா, நான் என்ன பண்ணி அவளை சமாதானப்படுத்துறது அப்படின்னு. நீ எதுக்காக அவளை சமாதானப்படுத்தணும், பேசலன்னா இரு அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னால இவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல நிலாவை சமாதானம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சோழன் யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து அமைதியாக போயிடுறாரு அவர் மேலே கோவத்தோடையே. இன்னொரு பக்கம் நிலா அங்கே கோச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சோழன் போயிட்டு பேச போகிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, இவ்வளோ பொய் என்கிட்ட இவ்வளோ நாளாக நான் இங்கே இருந்தபோது உண்மையை ஒரு நாளும் சொன்னதுன்னு உங்கள் மனசாட்சி உறுத்தவே இல்லைல்ல, உண்மையை சொல்லணும் அப்படின்ட்டு இங்கேருந்து போயிடுங்க, இல்லை நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் எழுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க நானே போயிடுறேன் அப்படின்னு சோழன் அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகா வீட்டில் பயங்கரமாக வந்து அழுதுட்டுருக்காங்க. சோழன் மாமா சேரன் மாமா நமக்காக அங்கே கோயிலில் கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு, நம்ம போவே இல்லை, என்ன நினச்சிட்ருப்பாங்களே தெரியல, நிலா வேற என்ன நினச்சாங்களோ தெரியல, ஃபோன் பண்ணி அவங்களுக்கு விஷயத்த கூட நம்ம சொல்ல முடியல, எல்லாரும் என்ன எதிர்பார்த்து ஏமாற்றத்தோடு அங்கேருந்து போயிருப்பாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. கார்த்திகாவுடைய அம்மாவும் அப்பாவும் விஷயத்தை பேசிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் தான் இவ ஓடி போய் அவனை அந்த பிச்சைக்கார குடும்பத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருப்பா. நம்ம இவளுக்கு எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தால் சம்மந்தம் பார்த்துருக்கோம், இவ எப்படி பண்ண பார்த்தாலேங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு, அதுதான் எதுவும் ஆகாததுக்கு முன்னாடி தடுத்தாச்சு இல்லை, இவளுக்கு இப்போ உடனே அவசர அவசரமாக சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு கார்த்திகாவுடைய அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா ரூம்ல இருந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டே வர இருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்ம சேரன் மாமா கூட சேர்ந்து வாழவே முடியாதா அப்படின்ற மாதிரி எப்படியாச்சும் நேராக போயிட்டு சேரன் மாமாவை பார்த்து இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு பேசிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் எல்லாரையும் சமாதானப்படுத்துறதுக்காக வெளியில் நடித்தாலையும் உள்ளுக்குள்ளே கார்த்திகா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசி நேரத்தில் கார்த்திகா ஏமாத்திட்டாலே, நாம் வருவான்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் கூட அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. நிலா மறுபடியும் சேரனை பார்த்து பேச போகிறாங்க. என்னென்ன என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? சாரிண்ணே, என்னால் தான் உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டம். நான் கண்டிப்பாக கார்த்திகா வருவான்னு நினச்சேன். அவள் என்கிட்ட காலையில் கூட அவ்வளோ தைரியமாக சொன்னான்னு, நான் உங்களை ஏமாற்றிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நீலா திரும்பவும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க சேரன்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, விடுப்பா, யாருக்கு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும், யாருக்கு யாருன்னு கடவுள் முடிவு பண்ணது தானே, இது விடுப்பா, அதை பற்றியெல்லாம் இல்லை, சும்மா தான் நான் உக்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நான் வேணா கார்த்திகாவுக்கு திரும்ப பேசமான ஃபோன் பண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா வேணாப்பா விடு அப்படின்றாங்க. நடேசன் கோயில் வரைக்கும் போய் அசிங்கப்படுத்திட்டு பட்டுட்டு வந்தது பத்தாதுன்னு டிஸ்கஷன் திரும்பவும் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நடேசன் அங்கே அவங்கள பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சொல்லிட்டு பேசிட்டு எழுந்து போயிடுறாங்க அவங்களுக்குள்ளேயே அவங்களே.
அதுக்கப்புறம் வந்து
பார்த்தீங்கன்னா கார்த்திகா வீட்டில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாமா பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே அவங்கள பார்த்ததுமே எல்லாருக்கும் பயங்கர கோவம் வந்துடுது. முக்கியமாக சோழன், பாண்டியன், பல்லவனுக்கு. இங்கே பாருங்க, எதுக்காக இப்போ வந்தீங்க? நீங்கள் வருவாங்கன்னு அண்ணி சொன்னாங்க, அதை நம்பி நாங்கள் கோயிலில் எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தோம் தெரியுமா? உங்களுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்கள் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் இப்படி ஏமாத்துவீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு பல்லவனும் பாண்டியனும் பயங்கர கோவத்தில் அவங்கள கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியாம ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுவுமே இவங்க கேட்காம இவங்கள கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திகா அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சேரனும் நிலாவும் வராங்க.
எதுக்கு என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா கார்த்திகா அழுதுகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க 3 பேரும் அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நிலா, இங்கே பாருங்க ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, எதுக்காக இப்போ கார்த்திகாவை திட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க, உள்ளே வாங்க கார்த்திகா முதல்ல அப்படின்னு நிலா கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கப்புறமும் இவங்கள வீட்டுக்குள்ளே நிற்க வச்சு பேசிட்டு நம்ம அசிங்கப்பட தேவையில்லை, இவ்வளோ தூரம் நம்மளை ஏமாற்றி நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம சோழன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிலா கிட்ட. அவங்க வரல அப்படின்னா ஏதாவது காரணம் இருக்கும், நான் கூட கடைசி வரைக்கும் வந்துடுவாங்கன்னு தான் நினச்சேன், என்னன்னு தான் ஒரு நிமிஷம் கேட்போமே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் வேணாம் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நீங்கள் உள்ளே வாங்க கார்த்திகா, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, நான் கண்டிப்பாக வர்றதுக்கு எல்லாமே ரெடியாக சர்டிஃபிகேட்டோட எடுத்துக்கிட்டு கேட் வரைக்கும் வந்துட்டேன். கடைசி நிமிஷத்தில் என் அம்மா வந்து வெளியில் போனவங்க திரும்பி வந்துட்டாங்க. அவங்க வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. என் அம்மா வந்து பார்த்துட்டு என்னை அடித்து உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாங்க. நீ அவங்க கல்யாணம் பண்ணிக்க போன அப்படின்னா நாங்கள் தற்கொலை பண்ணிட்டு செத்துருவோம் அப்படின்னு என் அம்மா என்னை பிளாக்மெயில் பண்ணி மிரட்டினாங்க. அதனால தான் நான் வேறு வழியே இல்லாமல் போயிட்டேன். எப்படியாச்சும் திரும்பவும் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு விஷயத்த சொல்லலாம் அப்படின்றது தான் நான் என் அம்மாவுடைய உயிர் முக்கியம் அப்படின்னு நான் திரும்ப போயிட்டேன் நிலா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கார்த்திகா சேரன் கால்லையும் நிலாவுடைய கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா, காலெல்லாம் நீ விழா எந்திரி அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகாவை. நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, என் விஷயம் நான் அத்தனை தடவை கால் பண்ணேனே, ஒரு தடவையாச்சும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கலாம் இல்லை அப்படின்னு என் மொபைலையும் என் அம்மா பிடுங்கிட்டாங்க, என்கிட்ட தகவல் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு கார்த்திகா அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி அழுகுறாங்க. இந்த ட்ராமாவெல்லாம் நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை, நீங்கள் பண்ண வரைக்கும் எங்களுக்கு போதும், இங்கேருந்து கிளம்புங்க நீங்கள் முதல்ல அப்படின்னு பாண்டியனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திகா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், என்னை நம்புங்க அப்படின்னு அழுகுறாங்க. நிலா, இல்லை நான் கூட கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணேன், ஆனால் மனக்கோலத்தில் சேரன் அண்ணனை நிற்க வச்சுட்டு நீங்கள் காக்க வச்சுட்டு வராது போனது தப்பு, நீங்கள் ப்ராப்ளம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்கள் யாராச்சும் வீட்டுக்கு வந்திருப்போம், வந்து கூட ஏதாச்சும் ஒன்று உங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம சேஃபாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, இதனால சேரன் அண்ணாவுக்கு தான் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிட்டாரு, இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல, ரொம்ப கஷ்டமாக போச்சு எங்களுக்கு அப்படின்னு நிலா கார்த்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா இருந்துக்கிட்டு, முதல்ல என் அப்பா அம்மாவோட உயிர் தான் முக்கியம். அவங்கள காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு கூட நம்ம இதே மாதிரி வந்து கல்யாணம் சேரன் மாமாவும் பண்ணிக்கலாம்ல. நான் கண்டிப்பாக கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா அது சேரன் மாமாவை தான். அவரை தவிர வேறு யாரையும் நான் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பையன் எனக்கு பார்த்துருந்தாலையும் எனக்கு சேரன் மாமா தான் முக்கியம் அப்படின்னு நிலா கிட்ட கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரிதாங்க, ஆனால் நீங்கள் தைரியமாக உங்கள் வீட்டை எதிர்த்து ஃபேஸ் பண்ணி ஒரு ஓடி வந்து உங்களால் ஒரு சேரன் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்க கூட முடியலையே. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இதுக்கப்புறமும் நாங்கள் உங்களை நம்புறது அப்படின்ற மாதிரி நிலா கார்த்திகாவை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் அம்மாவுக்காக தான் நான் பயந்தனே தவிர சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல்லாம் நான் வராது இல்லை அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நான் சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு கார்த்திகா அழுதுகிட்டே வந்து அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சோழனும் பாண்டியனும் பல்லவனும் 3 பேரும் இதுக்கப்புறமும் இந்த விஷயத்த நாங்கள் நம்ப தயாராக இல்லை, இங்கேருந்து அவங்கள முதல்ல போக சொல்லுங்க அண்ணி அப்படின்னு பயங்கர கோவத்தோட கார்த்திகாவை இங்கேருந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ தான் நடேசன் வர்ற சவுண்டு அங்கே கேட்குது. இங்கே பாருங்க, அங்கிள் வராரு, அவங்க உங்களை பார்த்தாருன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும், சண்டை அடிப்பாங்க அவங்க உங்ககிட்ட, நீங்கள் இங்கேருந்து முதல்ல போங்க கார்த்திகா, நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நிலா கார்த்திகாவை அவசர அவசரமாக அனுப்பி விட்டுறாங்க. தெரியட்டுமேங்க, அவரு திரும்பவும் இவங்கள இங்கே வரக்கூடாதுன்னு திட்டினாதான் இவங்க வராமல் இங்கே இருப்பாங்க அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பேசாதீங்க, நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, ஏற்கனவே சொன்னது தானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அங்கிருந்து நிலா கார்த்திகாவை அனுப்பி விட்டுடுறாங்க. நடேசன் வராங்க. என்ன இங்கே எல்லாரும் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு நிலா நடேசன் கிட்ட சொல்கிறாங்க. எல்லாம் போயிட்டு தூங்குங்க, டைம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அங்கே வெளியே வாசலில் படுத்துட்டு கட்டில தூங்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அங்கேருந்து கலைஞ்சு போயிடுறாங்க. சேரன் கார்த்திகாவே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு உள்ளுக்குள்ளேயே. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.